ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஸ்கந்த சஷ்டி வைபவம், முருகப்பெருமானுடைய அனுகிரகம், முருகப்பெருமானுடைய அந்த ஜனனம், முருகப்பெருமானுடைய ஆவிர்பாவம் அற்புதமானது. கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகப்பெருமானுடைய அந்த தோற்றத்தை உதிப்பதை பற்றி ஜனனம்னு சொல்றது கூட தப்பு. இல்லாத ஒரு பொருள் பிறந்தால் அது பிறப்பு. அப்பதான் புதுசா பிறக்கிறது. சாஸ்வதமா இருக்கிறத உதிக்கிறது. ரொம்ப அழகா சொல்றார். அருவமும் உருவமாகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனிதாகி கருணை கூர் முகங்கள்ளாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய. முருகப்பெருமானுடைய ஆவிர்பாவம், முருகப்பெருமானுடைய உதயம், கலியுகத்தில் முருகப்பெருமானுடைய அந்த பூஜனம், முருகப்பெருமானை பூஜிக்கிறதுனால உடனே அனுகிரகம் பண்ணிவிடுறார். ஞானாயுதத்தை கையில் வச்சுட்டு இருக்கார். முருகன் அப்படின்னு சொன்னாலே அழகு. அந்த முருகனை தேவாதி தேவர்கள் எல்லாம் கைலாயத்துள்ள போறா. கைலாயத்துள்ள பிரவேசம் பண்றதே மோன நிலையில தட்சிணாமூர்த்தியா சனகாதி மகர்ஷிகளுக்கு சின்முத்திரையோட கூட பிரம்ம தத்துவத்தை உபதேசம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். 33 கோடி தேவர்களும் சிவபெருமானுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாத்தி சூரபத்மன்டேந்து எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறா. இவாளுடைய பிரார்த்தனை தேவேந்திரன் முன்னின்று இருக்கான். எல்லாரும் பிரார்த்தனை பண்றா, சுவாமி அனுகிரகம் பண்றார், கவலைப்படாதீங்க ஒன்று.
சுவாமி சொன்ன வாக்கு, இவா கிளம்பி வந்துட்டா. இவாெல்லாம் சுவாமியோ தட்சிணாமூர்த்தியா இருக்கார், உமாதேவியோ தபஸ் பண்றதுக்காக பார்வதிங்கிற திருநாமத்தோட ஆவிர்பாவம் ஆகிறதுக்காக ஹிமாச்சல பர்வதத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்கா. சூரபத்மனை சம்மாரம் பண்றதுக்கோ சிவப்பரம்பொருள்கிட்டேருந்து ஒரு குழந்தை பிறந்தால்தான் அந்த காரிய சித்தி ஆகும் அப்படின்னுட்டு மன்மதனை கூப்பிட்டு 5 பானத்தை போட சொல்றான். புஷ்ப பானம் கையில வச்சுட்டு இருப்பான் இல்லையா? மன்மதன் பயப்படுறான். எல்லாரும் ஒன்னா கூடி சேர்ந்து மன்மதன் அனுப்பிச்சு விடுறா. இவரோ ஒரு நொடிப்பொழுது கண்ணை திறந்து அனுகிரகத்தை பண்ணிட்டு திருப்பி கண்ணை மூடினுட்டார். இவாளுடைய சொல் கேட்டு மன்மதனாகப்பட்டவன் பஞ்சபானத்தை பிரவேசம் பண்றதே சிவபெருமானுடைய மேல அதை விடர்த்தே சிவபெருமானுடைய நெற்றிக்கண் திறந்த உடனே மன்மதன் எரிக்கப்பட்டு சாம்பலா கீழே கிடக்கிறான். காமக்ரோதகராத நமகான்னு எல்லாவற்றையும் வென்ற நிலையில இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியினுடைய சரணத்துக்கிட்ட நிற்கணும்னாலே ஞானம் வந்துவிடுறது. அப்புறமா அந்த தட்சிணாமூர்த்தி ரூபத்தோடையே கூட சுவாமி தன்னுடைய 5 முகத்துல இருந்தும் ரகசியமா இருக்கக்கூடிய 6வது முகத்துல இருந்தும் 6 தீப்பொறிகள் வெளியில வருது. எப்படி தீப்பொறிகள் வெளியில வருது? சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய 5 முகம் ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், ரகசியமா இருக்கக்கூடிய அதோமுகம். இந்த 6 தீப்பொறிகள் அக்னி ஜுவாலை அப்படி அனாதிதான் நிற்கிறது, ஆகாசத்துல அப்படியே நிற்கிறது. பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கை தான் இந்த சிருஷ்டி, பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கை தான் சுப்பிரமணிய சுவாமி. பஞ்சபூதங்கள்கிட்ட என்ன இருக்கோ குணம் இருக்கோ அதுதான் சுப்பிரமணியர். பஞ்சபூதங்கள்ல எல்லா இடங்கள்லையும் நாம பூஜை பண்ணாக்க முருகனை காணலாம். வேதமந்திரம் சொல்றதே ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதானாம், எல்லா இடங்கள்லையும் சுவாமி இருக்கார். அவருக்கு ஒரே ஒரு ஓம், ஒரு பிரணவம் மட்டுமே போடப்படுறது. பிரம்மோ சிவோமே அஸ்து சதா சிவோம். ஆனா முருகப்பெருமானுக்கு சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ 3 மாத்திரை. அப்போ பிரணவம் ரீங்காரம் இடுறது. அதனால தான் அருவமும் உருவமாகி. இதுதான் கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப அழகா 6 தீப்பொறிகள் ஆகாசத்துல நிற்கிறத, இந்த ஆகாசத்துல இருக்கக்கூடிய தீப்பொறிகளை வாயு பகவான்கிட்ட கூப்பிட்டு எடுக்க சொல்ல, வாயு பகவான் தன்னுடைய கரங்களிலே தாங்க முடியாமல் கொண்டு போய் கங்கையில சேர்க்க, கங்கை அதனுடைய வெப்பத்தை தாங்காமல் சரவண பொய்கையில விட, சரவண பொய்கையில் 6 தாமரையில அழகான 6 திருமுகங்களோட கூடிய 6 குழந்தைகள் அருவமும் உருவமாகி, அதுதான் உருவம் எடுக்கிறது.
அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து பாலூட்டி சீராட்டி ஒரு முகமாக்கி அனாதியாக இந்த பலவாய் ஒன்றாய்னு இதுதான் பிரம்மம் அப்படின்னு காண்பிச்சு கொடுக்குறா. இதுதான் ஜோதி அப்படின்னு காண்பிச்சு கொடுக்குறா. அந்த சுவாமி, அந்த சுப்பிரமணியருடைய அந்த ஜனனம், சுப்பிரமணியருடைய அந்த ஜனனத்தை கேட்கறதுனாலேயே என்ன ஆகிறதுன்னா சந்தோஷம் உண்டாகிறது, பயம் போகிறது, காரிய சித்தி ஏற்படுறது. அப்பேற்பட்ட அந்த வைபவம், அந்த முருகனை இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சமயத்தில் அந்த கார்த்திகை பெண்கள் எல்லாம் எடுத்து, ஸ்கந்தன்னு பேர் முருகனுக்கு. ஸ்கந்தன் அப்படின்னால் பகைவர்களுடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் அப்படின்னு பேர். கந்தன்னு தமிழில் பேரு. கந்தன்கிற பேர் தமிழில் என்ன அப்படின்னா, கந்துன்னா யானையை கட்டக்கூடிய தறிக்கு பேர். தானே எடுத்துன்னு போகும், ஒரு இடத்துல வச்சுக்கோ யானை, அந்த இடத்துல கட்டுவா, பேசாமல் இருக்கும். அது மாதிரி தான் எதற்கும் கட்டுப்படாதவன், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தவன் அப்படிங்கிறது தான் கந்தன். அப்பேற்பட்ட அந்த முருகனை கந்த சஷ்டி பெருவிழாவில் நினைப்பவர், பூஜிப்பவர், வணங்குபவர், வழிபடுபவர், பிரதட்சணம் பண்ணுபவர், விரதம் இருப்பவர், அன்னதானம் பண்ணுபவர், முருகனை தன்னுடைய வாக்கினாலே முருகா என்று சொல்லுபவர் அத்தனை பேருக்கும் குறைவில்லாத ஒரு நிறைவான அனுகிரகத்தை செய்யக்கூடிய அந்த முருகப்பெருமானை இந்த சந்தர்ப்பத்திலே நினைத்து பூஜிப்போம். எல்லோருக்கும் ஆறுமுகப் பெருமானுடைய திவ்ய கடாட்சம் உண்டாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட கூட சுவாமியினுடைய சரணத்திலே பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம். வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா.